படத்துல போற போக்குல மத நல்லிணக்க காட்சியும் வச்சிருப்பாங்க. ஆரம்ப காட்சியில திருவல்லிக்கேணியில தான் இந்த பிரதீப் ரங்கநாதன் குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டோட ஓனர் பாத்தீங்கன்னா முஸ்லீமா இருப்பாரு. 20 வருஷமா அந்த வீட்டுல குடியிருக்கிற மாதிரி ஒரு காட்சியை இவங்க வச்சிருப்பாங்க. அந்த வீட்டு ஓனர் அம்மா மாடி இருந்து ஒரு கைத்துல ஒரு கூடையை கட்டி இறக்கி, ஐயரே 1 கிலோ தக்காளியும் கொஞ்சம் புதினா தலையும் போடுங்கம்பாங்க. அதாவது எல்லா தரப்பு மக்களும் தமிழ்நாடு எப்படி மத நல்லிணக்கத்தோட வாழுதுங்கிற காட்சியை அந்த ஒரு சீன்ல வச்சிருப்பாரு பாருங்க டைரக்டர். ஏற்கனவே பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச ஃபர்ஸ்ட் படமான கோமாளி படத்துலயும் ஒரு மத நல்லிணக்க காட்சியை வச்சிருப்பாரு. இந்த படத்துலயும் அந்த படம் அந்த வீட்டு ஓனர் கேரக்டரை எந்த கேரக்டரா வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனாலும் அது ஒரு முஸ்லீம் கேரக்டரா போட்டு மத நல்லிணக்கத்தையும் போற வழியில அப்படியே தட்டி விட்டுட்டு போறாரு பாத்தீங்களா. அதையும் அந்த ஒரு காட்சிக்காக வேண்டி மட்டும் சும்மா கண் துடைப்புக்காக வேண்டி காட்டாம பிரதீப் ரங்கநாதனோட லைஃப்ல அவர் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி அவரோட லைஃப்ல ஒரு பிக் ஈவெண்டா கல்யாண நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும்போது கல்யாண மேடையில தாலி கட்டுறதுக்கு பின்னாடி நெருங்கின சொந்தங்கள்ல நிப்பாங்க பாத்தீங்களா. அந்த இடத்துலயும் மறக்காம அந்த வீட்டு ஓனரா வரக்கூடிய முஸ்லீம் கேரக்டர் நிறுத்தி இருப்பாரு பாத்தீங்களா. உண்மையாலுமே ஸ்கிரீன் பிளேல சும்மா ஏதோ ஒரு சீனுக்கு ஒரு தொப்பியை போட்டு ஒரு பாயை காட்டணும், ஒரு மத நல்லிணக்கம் அப்படிங்கிற மாதிரி கண்துடைப்புக்கு செய்யாம நிறைய காட்சிகள்ல அதை மறக்காம பின்னூட்டமா கொண்டு வந்து மிஸ் பண்ணாம வச்சதும் இந்த படத்துல டைரக்டர் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்ல வர்றாருங்கிறத காட்டுது. அதுக்காக வேண்டியும் அஸ்வத் மாரிமுத்துவுக்கு ஒரு மிகப்பெரிய கங்க்ராட்ஸ்.